இந்திய காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கிழக்கு மாவட்ட பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும், அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து இந்திய குடியரசு ஜனநாயக கட்சி அமைப்பின் சார்பிலும் அம்பேத்கர் இயக்கத்தின் சார்பிலும் இந்த செய்தியை கேட்ட உடனே தோழர் கார்த்திகேயன் தோழர் நீண்ட நாட்களாக எனக்கு பேஸ்புக் நண்பர் தான். ஆனால் என்னுடைய அனைத்து போராட்டத்திற்கும் முதல்ல குரல் கொடுத்து சரியான முறையில் செய்யுங்கன்னு என்னை ஊக்கப்படுத்தக்கூடிய தோழர். அவரையும் நான் நேரில் பார்த்ததில்லை, ஃபேஸ்புக் வாயிலாக பார்த்தது தான். இன்றைக்கி தான் அந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அவசியம் வரேன் தோழர்னாங்க. அதனுடைய எழுச்சியாக அவங்களும் வந்திருக்கிறாங்க. நம்மளை மாரி போராடக்கூடிய மிகப்பெரிய போர்க்குணம் கொண்ட அந்த தோழர்கள், பொருளாதாரம் அல்ல, போர்க்களம் கொண்ட அந்த தோழர்கள். நம்ம எப்படி இயக்க பணியில எப்படி இருக்கிறோமோ, எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கிறோமோ அத்தனையும் அனுபவித்தவர்கள். எனவே ஒரு நல்ல இளைஞர் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது நமது இடதுசாரியில அது ஒரு பிரிவு. அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தாய் கட்சி, சிபிஎம் என்பது அதனுடைய பிள்ளைகள். அதனுடைய பிள்ளைகள் வந்ததுதான் இந்த இந்திய காரல் மார்க்ஸ். இப்படி அடிப்படையில் இருக்கும்போது எல்லாம் இடதுசாரிகள், கொள்கை ரீதியாகவும் ஒன்றுதான், சிகப்பு கொடியும் ஒன்றுதான். ஆனால் அதில் வந்து அறிவா சுத்தி நட்சத்திரம் வரும். சிபி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவா சுத்தி கதிர் அறிவா வரும். நம்ம கட்சிக்கு காரல் மார்க்ஸ் வரும். இவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாரும் செங்கோடி தான். இந்த செங்கோடிய வரலாற்றிலே எல்லாரும் கொடி பிரிண்டுகளை தயார் பண்ணுவான். ஆனா அந்த கொடிக்கு ஒரு வரலாறு. சிக்காகோ பகுதியிலே இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் அதிகப்படியாக மக்களை போட்டு வதைக்கின்றீர்கள், அவருக்கு குறைந்தபட்ச அந்த செயல் திட்டத்திலே அவங்களுக்கு பணி அமர்த்த வேண்டும், குறைந்தபட்ச நேரத்தை ஒதுக்குங்கள் என்று போராடி அந்த சிக்காகோ நகரிலே வெண்கொடியோடு போராடக்கூடிய நம்ம தோழரை அந்த குருவி சுடுற மாதிரி சுட்டு அவங்க சிந்திய ரத்தம் தான் இந்த கொடி. அப்படியேப்பட்ட செங்கொடி நம்ம இருக்கிற இடதுசாரிகள் இருக்கிற அந்த கொடி. அப்படியேப்பட்ட கொடியோடு நூறு ஆண்டுகளாக இடதுசாரிகள் இயக்கம் தனக்காக எதுவும்